மேடம், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியிலிருந்தே UDHAYANITHI Stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா கையில் அந்த நீட்டுன்றதை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வச்சு தான் பிரச்சாரம் பண்ணி திமுக அதன் மூலியமா வெற்றியை பெற்றுச்சுன்னே சொல்லலாமே. இப்போ அந்த NEET தேர்வு சமீபத்தில் நடந்துச்சு தமிழகத்துல. கிட்டத்தட்ட 1,30,000 பேர் வந்து எழுதியிருந்தாங்க. அதுல 76,000 பேர் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிருக்காங்க மேம். கிட்டத்தட்ட 70% அளவுக்கு மாணவர்களாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்போ அந்த நீட் என்ற விவகாரத்தை கையில் எடுக்காம இருக்காங்க திமுக. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீட்டை நாங்கள் ஒழிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க மேடம்?
சார் இதெல்லாம் கேலி கூத்தாதாங்க சார் இருக்கு. 1,35,178 பேர் எழுதியிருக்காங்க சார். அதுல பார்த்தோம்னா 76,000 பேருக்கு மேல பாஸ் பண்ணிருக்கிறாங்க சார். இதுல வந்து ஃபர்ஸ்ட் 100 ரேங்க்குள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த 6 மாணவர்கள் வந்து 100க்குள்ள வந்திருக்கிறாங்க சார். ஃபர்ஸ்ட் உத்தரப்பிரதேசல வந்திருக்காங்க சார். ரெண்டாவது மகாராஷ்டிரா, மூணாவது வந்து மத்திய பிரதேஷ் மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 6 பேர் 100க்குள்ள இருக்கிறாங்க சார். அப்ப இது எவ்வளவு பெரிய மாற்றம்னு பாருங்க சார். அது மார்க்குமே பார்த்தோம்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் எல்லாம் இல்லைங்க சார். நல்லா தான் மார்க் பிள்ளை எல்லாமே எடுத்திருக்காங்க. இப்ப 26,000 பேருக்கு மேல பாஸ் பண்ணிருக்காங்க போது நீங்க சொன்ன மாதிரி இப்ப 70% வந்திருக்கு. அப்போ மாணவர்களுக்கு பேரண்ட்ஸுக்கு முதல்ல புரிஞ்சிருக்குங்க சார். முதல்ல வந்து ஒவ்வொரு சமயம் வந்து அதாவது இந்த தடவை நீட் இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாங்க சார். ஆனா இப்ப வந்து புரிஞ்சிருச்சு. ஏன்னா இது வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கு, நம்ம ஒரு மாநிலத்துல மட்டும்தான் இதை வச்சு இவங்க அரசியல் பண்றாங்கன்னு பேரண்ட்ஸுக்கு புரிஞ்சிருச்சு. பிள்ளைங்க படிக்க ரெடியா இருக்கிறாங்க சார். 1,36,000 பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க போதே நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க சார். அப்ப இதை வந்து இவங்க எந்த மீடியாவுமே பேச மாட்டேங்கிறாங்க சார். அதுதான் சார் எனக்கு வருத்தமாக இருக்கு. இன்னைக்கு எத்தனை ஏழை குழந்தைகள் வந்து இதுல பாஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமாங்க சார். டீ கடைக்காரவங்க பொண்ணு பாஸ் பண்ணியிருக்காங்க, கொத்தனார் பையன் பாஸ் பண்ணியிருக்காங்க சார். அவங்களுக்கெல்லாம் படிக்க வசதி இருக்காது, அவங்களாம் கோச்சிங் போக கூட வசதி இல்லாதவங்க அவங்களா படிச்சு பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அவங்க படிக்க ரெடியா இருக்காங்க. பட் இன்னைக்கு இருக்கிற இவங்க வந்து என்ன செய்யறாங்க, இவங்களுடைய மெடிக்கல் காலேஜுகளுக்கு சீட்டு போயிருங்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து நீட்டு வேண்டாம், நாங்க வந்து நீட்டை ஒழிச்சிருவோம் கிழிச்சிருவோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு இத்தனை குழந்தைகள் பாஸ் பண்ணிருக்காங்களே, இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க சார். ஃபர்ஸ்ட் வந்து 1,36,000 பேர் வந்து உத்தரப்பிரதேசல பாஸ் பண்ணிருக்காங்க சார். இவங்க எல்லாம் உத்தரப்பிரதேசத்தை எப்ப பார்த்தாலும் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ரவுடிகள் மாநிலம்ட்டு. இன்னைக்கு அந்த மாநிலத்துல மட்டுமே இத்தனை லட்சம் பேர் பாஸ் பண்ணிருக்கிறாங்க சார். அப்ப பிள்ளைகள் வந்து படிக்க ரெடியா இருக்காங்க சார். பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா நீட்டை வந்து ஒழிக்க முடியாது, அதை வச்சு இவங்க அரசியல் மட்டும்தான் பண்ண முடியும். 27 மாநிலங்கள்ல நீட் இருக்கு. இவ்வளவு வாய் பேசுற மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்லயும் நீட் இருக்குங்க சார். அவங்களாம் இப்பவுமே போராட்டமே பண்றதில்ல. நல்ல ஸ்கீம் ஏதாவது வருதா புடிச்சு போடு, எனக்கு பத்தலன்னு சொல்லி கேட்பாங்க சார் மம்தா பானர்ஜி. எங்களுக்கு வந்து மக்கள் தொகை அதிகம், எங்களுக்கு வந்து இன்னும் கொடுங்க. எந்த ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்தா இங்க தமிழ்நாட்டுல எதிர்க்கிறாங்க இல்லையா, மம்தா பானர்ஜி இன்னும் கொடுன்னு கேட்பாங்க சார். அதை வாங்கி மக்கள்கிட்ட கொடுத்து அவங்க நல்ல பேர் தட்டிட்டு போயிருவாங்க.
அதே மாதிரிதான் சார் இப்ப நீட்டை வந்து இவங்க ஒழிப்பேன்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இவங்களுக்கு வந்து வருமானம் போயிருங்கிற அந்த கவலையில இவங்க இருக்கிறாங்க சார். அடுத்த வருஷம் இன்னும் அதிகமான குழந்தைகள் எழுதுவாங்க, இன்னும் நிறைய பாஸ் பண்ணுவாங்க சார். இப்ப வந்து அவ்வளவு பேருக்கு சீட் கொடுக்க முடியாட்டியுமே பார்த்தோம்னா யுனானி, சித்தா, ஹோமியோபதி இந்த மெடிசின்ஸ் எல்லாம் எடுத்து பிள்ளைங்க படிப்பாங்க சார். இப்ப மார்க் கம்மியானா அடுத்த ஸ்டெப் அடுத்த வருஷமும் எழுதலாம். பிள்ளைங்க யாருமே வந்து இதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். இந்த தடவை வந்து நம்ம ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட வேண்டாம். அடுத்த சான்ஸ் உங்களுக்கு இருக்கு, கண்டிப்பாக எழுதலாம் சார். மார்க் இப்ப கம்மியா இருந்தா கூட நமக்கு கவர்மெண்ட்ல கிடைக்காட்டி கொஞ்சம் சின்ன ஒரு சில மார்க்குகளை தான் சார் பெரும்பாலும் பிள்ளைங்க வந்து மார்க் கம்மியா எடுத்திருக்காங்க. அடுத்த முறை எழுதலாம், அதுக்கு அடுத்த முறை எழுதலாம். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல இந்த வாய்ப்புகள் இல்லை. இந்த வாய்ப்பு கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம எல்லாம் கடமைப்பட்டிருக்கோம் சார். இது வந்து உங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த dmk வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இந்த பாஸ் பண்ண குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சார். முதல்ல அவங்க பேரண்ட்ஸ்க்கு நம்ம நன்றி சொல்லணும் சார். அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு பாருங்க சார். அதுதான் சார் ஒரு பெரிய விஷயம். இனி ஸ்டாலின் அவர்கள், UDHAYANITHI ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்டமெல்லாம் செல்லாதுங்க சார். மறுபடியும் போயிட்டு நான் நீட்டை ஒழிப்பேன்னு சொல்ல முடியாது. பொம்பளை எல்லாம் போய் பேங்க்ல கடன் வை, இது நகையை அடவு வைங்க, நாங்க திருப்பி தருவோம்னா சொல்ல முடியாது. எத்தனை பேருக்குங்க சார் உங்க நகையெல்லாம் திருப்பி கொடுத்துருக்காங்க? எல்லாம் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே பொய்யா போயிடுச்சு இல்லைங்க சார். எந்த முகத்தை வச்சுட்டு அடுத்து இவங்க எல்லாம் ஓட்டு கேட்பா வருவாங்க சார்? ஒரு வாக்குறுதி கூட 10% கூட நிறைவேற்றல. ஊசி பஸ்ஸை ஒண்ணு விட்டுட்டு எங்க ஊர் பக்கம்லாம் அந்த பஸ்ல போறதுக்கு நடந்தே போயிடலான்ட்டு போயிடுவாங்க சார் மக்கள். அந்த அளவுக்கு கேவலமா இருக்குங்க சார் அந்த ஓசி பஸ் எல்லாம். ஓசி பஸ் இவங்க சொல்றாங்களே, இவங்க அப்பை வீட்டு காசுலையா சார் கொடுக்குறாங்க? பூரா நாங்க நம்ம கட்டுற வரி பணம் தானேங்க சார். ஜிஎஸ்டில எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் இந்த தமிழ்நாட்டுக்கு திரும்ப வருது? எவ்வளவு பணம் சாராயத்துல பணம் கிடைக்குது? கோயில்கள்ல நேத்தெல்லாம் வாட்ஸ்அப்ல ஒருத்தவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க சார், ஒவ்வொரு கோயில்லையும் எத்தனை கோடி வருமானம் வருதுன்னு. அந்த வருமானம்லாம் எங்க சார் போகுது? அதெல்லாம் வச்சு எவ்வளவு மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்கலாம், எத்தனை நல்ல காலேஜ்களை கட்டியிருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்கலாம். இந்த பணத்தெல்லாம் வச்சு என்ன செய்யறாங்கன்னே தெரியலங்க சார். இதெல்லாம் சாமி பணம்.